இன்னொரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Present continuous tense அதை தான் பார்க்க போகிறோம். Present continuous tense எப்போ எழுதுவாங்க அப்படின்னா, ஒரு வேலை அதை கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும் பொழுது Present continuous tenseல எழுதுவாங்க. அதோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது am, are, is, are, are plus verb plus I N G. Verb கூட நம்ம ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற அந்த helping verb am, is, are இது எல்லாமே சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்டாக நம்ம பார்ப்போம். First person, second person, third person அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் நம்ம பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன recap. First person singular I, ப்ளூரல்னா we. Second பர்சனில் சிங்குலர் ப்ளூரல் ரெண்டுத்துக்குமே யூ தான். தேர்ட் பர்சன் சிங்குலர் அப்படின்னு சொல்லும்பொழுது he, she, it, அதுக்கப்புறம் ப்ளூரலில் தே. நேம்ஸும் சிங்குலரில் தான் வரும். ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் அப்படின்னு சொல்லும்போது ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட நம்ம எப்போவுமே ஹெல்பிங் வேர்ப் ஆம் தான் எழுதணும். ஸோ வேர்ப் கூட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். நான் எழுதுகிறேன். இதை கம்ப்ளீட்டாக ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
I am writing.
First பர்சனில் ப்ளூரல் வந்துட்டு வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ we கூட நம்ம என்ன ஹெல்பிங் வேர்ப் சேர்த்துக்கணும்? ஆர். தென் அந்த வேர்ப் கூட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். நாங்கள் எழுதுகிறோம். இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணிடலாம்.
We are writing.
Second person வந்துட்டு சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் யூ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ you கூட நம்ம சேர்க்க வேண்டிய ஹெல்பிங் வேர்ப் அப்படின்னு பார்க்கும்போது ஆர், அதுக்கப்புறம் வேர்ப் கூட ஐஎன்ஜி. நீங்கள் எழுதுகிறீர்கள். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் கம்ப்ளீட்டாக?
You are writing.
Third person சிங்குலரில் first நம்ம ஹீயோடது பார்ப்போம். ஹீ அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு ஹெல்பிங் வேர்ப் என்ன வரும்னா is plus verb plus I N G தான். அவன் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்?
He is eating.
Next third person சிங்குல் சிங்குலரில் she, she கூடயும் நம்ம சேர்க்க வேண்டிய ஹெல்பிங் வேர்பு is தான். ஸோ வேர்ப் கூட ஐஎன்ஜி சேர்த்துப்போம். அவள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாள். ஸோ அதை இங்கிலீஷில் சொல்லும் பொழுது
She is eating.
Next third person singular it அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த இட்டு கூடயும் நம்ம சேர்க்க வேண்டிய helping verb is. So verb கூட அதே ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். ஸோ அதை சொல்லும் பொழுது அது சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்?
It is eating.
Third person சிங்குலரில் நேமும் வரும், ஓகேங்களா? அது எந்த ஒரு நேமாக இருந்தாலும் அந்த நேம் கூட இஸ் தான் சேர்த்துக்கணும். அதே வேர்ப் கூட ஐஎன்ஜி தான் சேர்த்துக்கணும். ஸோ ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். சுஷி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாள். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க?
Shushi is eating.
தேர்ட் பர்சன் ப்ளூரல் அப்படின்னு பார்க்கும்போது தே இல்லைங்களா? ஸோ அது கூட நம்ம சேர்க்க வேண்டிய helping verb are plus verb plus I N G. So அதை நம்ம எப்படி சொல்லலாம்? அவர்கள் எழுதி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்?
They are writing.